வணக்கம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு விஷயம் பற்றி தான் உங்களோட கலந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வந்து இன்னைக்கு மொபைல் எடுத்தால் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம் பற்றின வீடியோக்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நான் ஒன்று கூட பார்க்கல, அந்த டைட்டில் மட்டும்தான் பார்த்தேன். ஒன்று கூட நான் பார்க்கல, அந்த டைட்டில்கள் மட்டும்தான் பார்த்தேன். நிறையா பேர் போட்டிருக்காங்க போல இருக்கு, போடுவாங்க. அந்த அளவுக்கு அங்கே நடக்கும் இல்லையா சித்திரை திருவிழா. எனக்கு இந்த ஒரு மாசமா சித்திரை பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே எனக்கு மனசை அரிச்சுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து, எப்படியாவது நம்ம வந்து இந்த வருஷம் மீனாட்சி திருக்கல்யாணத்தை மதுரையில போய் பாத்திரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா, மதுரையில பிறந்து அந்த அம்பாளோட திருநாமத்தையே என்னோட பேரா வச்சிருக்கிறேன். நான் ஒரு வருஷம் கூட அந்த கோவிலில் அந்த விசேஷத்தை பார்க்கல. கோவிலுக்கு போயிருக்கிறேன், அந்த விசேஷம் பார்த்ததில்ல, திருக்கல்யாணம் பார்த்ததில்ல. அதனால இந்த தடவை எப்படியாவது போகணும்னு நினைச்சேன் நான். யார் தயவும் வேணாம், அந்த தெய்வத்தோட தயவு மட்டும் போதும். நம்ம பாட்டு கிளம்பி போய் மதுரைக்கு தனியா இப்போ போகிறேன் கொஞ்ச நாளா. எப்படின்னாக்கா, என்ன ஆஸ்பத்திரி போவேன், ஆஸ்பத்திரி வாசல்ல வண்டி நிற்கும். டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு திரும்பும்போது ஆப்போசிட்ல திருநெல்வேலிக்கு வண்டி ஏறிடுவேன். அது கூட யாரையாவது திருநெல்வேலி வண்டி வருதான்னு பார்த்து நிற்க சொல்லுவேன். ஏன்னா கண்ணு தெரியாது அவ்வளோ தூரத்துக்கு. அவங்க அம்மா வண்டி வருதுன்னு சொல்லி அவங்க நிப்பாட்டினாங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி போய் தான் நிறுத்துவாங்க. லொங்கு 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 லொங்குன்னு அந்த காலத்தில் பல்லவனே அப்படிதான் சொல்லுவாங்க சென்னையில். லொங்கு லொங்குன்னு ஓடி போய் வண்டி ஏறி துருவா இங்கே வந்துடுவேன் திருநெல்வேலிக்கு. இந்த இது வந்து மதுரையில் வந்து கோவிலுக்கு போகணுன்னா நம்ம பஸ் எல்லாம் உள்ளூரில் லோக்கல் பஸ் எல்லாம் மாறணும். அதெல்லாம் பழக்கம் இல்லை எனக்கு. அதுவும் டக்குன்னு எடுப்பாங்க, டக்குன்னு இறங்குறதுக்குள்ளே எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. நான் சும்மா பஸ்ஸு நல்லா நின்னாலே இறங்கும்போது டமார்னு விழுகிற ஆள் விழுந்திருக்கேன். இப்போ சமீபத்துலலாம் விழுந்திருக்கேன். அதனால வந்து தயங்கிக்கிட்டே இருந்தது. வேணாம் தயக்கம், இந்த வருஷம் நம்ம எப்படியாவது தனியானாலும் போய் அந்த அம்பாலோட விசேஷத்தை பார்த்துட்டு வந்துடணும். லட்சக்கணக்கான மக்கள் குவிகிற இடம். ஒரு ஆள்கிட்ட கேட்டாக்கா எப்படி போகிறது என்னன்னு சொல்லவ மாட்டாங்க. எல்லாரும் அங்கே தான் இருப்பாங்க, கோவிலில் தான் இருப்பாங்க இன்னைக்கு பொழுது பகல் பொழுதுல. அதனால அந்த விசேஷங்களெல்லாம் வைபவத்தெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசை, முடியவே இல்லை. என்னன்னு கேட்டால் இந்த சித்திரை பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே யோசனை பண்ணி யோசனை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே திருக்கல்யாணமே வந்துருச்சு. அவ்வளோதான் போகல. சரி அங்கே தான் போகல, இங்கேயாவது போகலான்னு சொல்லிட்டு நான் எப்பவும் இதுக்கு முன்னாடி இருந்த ஊரில் பார்த்தீங்கன்னா நல்ல திருக்கல்யாண வைபவம் நடத்துவாங்க. நல்லா நடத்துவாங்க, சூப்பராக இருக்கும். ஒரு 15-20 வருஷமாக அது நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல லேடிஸ் எல்லாம் அம்பாளுக்கு சீர் கொண்டு போகிற மாதிரி புடவை, அந்த தாலி பொட்டு, பழங்கள், இந்த மாதிரி புஷ்பம் இதெல்லாம் வச்சு தட்டில் தூக்கிட்டு ஒரு கோவில்ல இருந்து இன்னொரு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு கொண்டு போய் வச்சு திருக்கல்யாணம் நடக்கும். கரெக்டாக அம்பாள் திருப்பூட்டு நடக்கும்போது பெண்கள் எல்லாம் அந்த மஞ்சள் சரடு எடுத்து அதே டயத்தில் அவங்களும் கழுத்தில் அணிஞ்சுக்கிடுவாங்க. இது நடக்கும். போன வருஷம் கூட நான் அங்கே இருந்தேன், அங்கே போயிருந்தேன். இது நடக்கும். இது மாதிரி அங்கேயே எப்படி நடக்கும்போது இது பெரிய ஊர், இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போனால் பக்கத்தில் இருக்கிற கோவில் தான். ஆனால் 2 தெரு தள்ளி போகணும். எனக்கு வந்து சுத்தமாகவே நடக்கவே முடியல. இப்போ முதல்ல மாதிரிலாம் நடக்கவே ரொம்ப மோசமாக இருக்குது. இறங்கி தெருவில் நடந்த உடனே அது உச்சி வெயில் மண்டையை பிறக்குது. ஒரு குடை எடுத்துகிட்டு போவோம்னு நினச்சேன், மறந்துட்டேன். நடக்க தான் முடியல. அது மெதுவாக குடையை பிடிச்சிக்கிட்டு அது நடக்கிறதெல்லாம் சொல்லிட்டு ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவில் கேட்டால் பக்கத்துலனாலும் அவங்க கேட்குற தொகையை கொடுத்துட்டு, தூரத்துலனாலும் அவங்க கேட்குற தொகையை கொடுத்துட்டு போயிடலாம். பக்கத்துலங்கும்போது டீசல் பெட்ரோல் விற்கிற விலைக்கு அவங்க கேட்குறாங்க. நமக்கு அது கட்டுப்படி ஆகாது, இவ்வளோவா இந்த தூரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் மெதுவாக நடந்தே போயிட்டேன்னு வைங்களேன். போனால் அங்கே வந்து கோவிலில் ஒன்றும் விசேஷமெல்லாம் இல்லை. எப்பவும் போல் ஜனங்கள் ஒவ்வொருத்தராக வர வர அவங்க தீபாராதனை காமிச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி நம்ம சாமி கும்பிடத்தானே வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்தா எங்க பார்த்தாலும் வாழை மரம் கட்டி கல்யாணம் நடந்துகிட்டு இருக்குது. உண்மையாக சொல்றேன், எதுலையாவது பூந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வீட்லயும் ஆள் இல்லை, சமைக்கவே இல்லை. நான் காலையிலே போயிட்டேன்.
10 மணி போல் போனேன், ஒன்றுமே செய்யலை. வேணும்னா ரவை இருக்குது, உப்புமான்னா கிண்டி சாப்பிட்லாம் வழக்கம் போல். அதையும் செய்யாமல் நான் ஒரு காப்பி கூட குடிக்கல, அப்படியே போயிட்டேன்னா சுற்றி வாழை மரம் கட்டியிருக்கு, எங்கேயாவது போய் சாப்பிட்லாமான்னு நினச்சா எல்லாம் இந்த ஏரியாவில் இருக்கிறது பூரா தக்காளி பழம் மாதிரி தலை தலை தலைன்னு இருக்கிறாங்க. என்னை விட வயசானவங்க, சின்ன பிள்ளைங்க எல்லாமே அப்படி இருக்கு. நம்ம கலரை வச்சு கண்டுபிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டா என்ன பண்ணுறது, அசிங்கமாக போயிருமேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு பையன் மெதுவாக நடந்து, விறுவிறுன்னு வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்ல முடியாது, மெதுவாக நடந்து வந்துட்டேன். ஒரு வழியாக வர்ற வழியில் ஒரு பால் பாக்கெட்டும் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டும் வாங்கிட்டு வந்து டீ போட்டு, ரொம்ப நாளாக டீ குடிக்கிறத நிறுத்தினேன், இன்னைக்கு டீ போட்டு அந்த பிஸ்கட்டை குடிச்சிட்டு நான் பாட்டுக்கு படுத்துட்டேன். படுத்தா இங்கே காலையில் ஒரு 3 மணிக்கு ஒரு ரகலை நடந்துச்சு. கீழ் வீட்டில் யாரோ விருந்தினர் வந்திருப்பாங்க போல இருக்கு, ஒரே கூச்சலாக முழிச்சிட்டோம். நானும் என் பையனுமே முழிச்சிட்டோம். 3 மணிக்கெல்லாம் முழிச்சுது, என்ன இப்படி கத்துறாங்க வைக்கிறாங்க. பத்தாவதுக்கு ஒரு நாயை வேற சொந்தக்காரங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க போல இருக்கு, அது கல் வால் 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 வால்னு கத்துச்சு. ஒரு வழியா என் பையன் வெளியூர் போயிடுச்சு. காலைல எழுந்துருச்சு. ஒரு 4:30 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டு காலையில எழுந்துருச்சு. 6 மணிக்கு கிளம்பணும்னு நினச்சது 3 மணிக்கெல்லாம் முழிச்சு எனக்கே கோவிலுக்கு போயிட்டு வந்து படுத்தேன், அப்படியே தூங்கிட்டேன். பாவம் அது வேலை பார்க்குற பையன் எப்படி இருக்கும், அது ஒரு பக்கம் இருக்குதா. இப்போ இந்த விருந்துக்கு போனால் என்ன ஆகுது, அது கல்யாணமோ கோவில் விசேஷமோ அன்னதானம்ங்கிறது நம்ம சாப்பிடணும்னு ஒரு ஆசைப்பட்டு போய் சாப்பிட்றது தான். மற்றபடி நம்ம ரசித்து ருசித்து நிதானமாக சாப்பிடவோ வயிறு நிறைய சாப்பிடவோ எல்லாம் முடியாது. ஏன்னா பின்னாடி ஆள் நிற்பாங்க. இப்போ எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் பங்குனி ஊத்துறதுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி என்ன பண்ணிட்டாங்க, நான் உட்காந்துருந்த சேர்ல இப்படியே படுத்துட்டாங்க. அப்படியே இலைய மூடி வச்சுட்டு எழுந்திரிச்சு வந்துட்டேன். அப்படி இந்த மாதிரி சூழ்நிலையா இருக்கா. நம்ம அந்த கோவில் விருந்துகள்லாம் சாப்பிடும்போது பின்னாடி ஆள் நிற்கும்போது அவங்களுக்காக நம்ம அவசர அவசரமாக 2 கொறிச்சிட்டு எழுந்திரிச்சு வர மாதிரி தான் இருக்கணும். நம்மளும் முதல்ல அவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு பின்னாடி நின்னவங்க தான். அப்படி நின்றுட்டு தான் நம்மளும் சாப்பிட உட்காந்தோம். அதனால ஏதோ ஒரு ஆசைக்கு கோவில் சாப்பாடு அன்னதான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நம்மளால முடிஞ்சதை ஒரு மொய் எழுதிட்டு வருவோம். அங்கே அப்படிதான் நாங்கள் இருந்த ஊரில். ஆனால் இங்கே பார்த்தா அவ்வளோ பெரிய கோவிலில் ஒன்றுமே விசேஷம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஒரு வேளை நெல்லையப்பர் கோவிலில் ஏதாவது நடந்திருக்குமோ என்னமோ தெரியல.
டிவியில் பார்க்கலான்னு பார்த்தாலும் அது நோ சிக்னல்னு காலையிலேருந்து அப்படியே இருக்கு. சரி, எப்படியாவது அடுத்த வருஷம், இந்த வருஷமே காலு முன்னாடி தூக்கி வச்சா பின்னாடி போகுது. அடுத்த வருஷமாவது அம்பாள் நல்லபடியாக குணமாக்கி தந்தா, கால் வலி எல்லா உடல்ல இருக்கிற நோய்களெல்லாம் குணமாக்கி விட்டா எப்படியாவது அவளை போய் திருக்கல்யாணத்துல சந்திச்சிடணும் அப்படிங்கிற ஒரு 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 வைராக்கியத்துல இருந்தேன். அந்த வைராக்கியத்துல தான் சித்திரை பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேயே இருந்து திருக்கல்யாணத்து அன்னைக்கு தான் எனக்கு முழிப்பே வந்துச்சு. சரி, ஆனதாயிருச்சு. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எப்படியா சாமியை பார்த்துட்டோம், அந்த வைபவத்தை தான் பார்க்கல. அடுத்த வருஷம் எப்படியாவது அந்த அம்பாள் கிருபை இருந்துச்சுன்னா நம்ம போய் யாரையும் நம்ம ஒன்றும் துணைக்கு கூப்பிடவும் வேணாம், ஒன்றும் வேணாம், நம்மளா போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். என்ன கூட வரீங்களா? அடுத்த வருஷம் இன்னும் 2 நாளில் அழகர் ஆற்றுல இறங்குவார். அதை வேற அங்கே இருக்கிறவங்க பார்ப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு, அதாவது வெளிநாட்டவரே, நம்ம ஜனங்க அங்கே இருக்கிறவங்கள சொல்லலை, வெளிநாட்டவரே இந்த கோலாகலத்தை பார்க்கறதுக்கு, ஜல்லிக்கட்டு இந்த மீனாட்சி திருக்கல்யாணம்லாம் பார்க்கறதுக்கு அநேகம் பேர் வருவாங்க. நம்மளுக்கு வந்து அந்த அம்பாளோட கிருபை இருந்தால் அடுத்த வருஷம் நம்ம திருக்கல்யாணத்தை அங்கேயே போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதுக்கு அந்த அம்பாளும் ஐயனும் தான் உதவி செய்யணும். சரியா? உண்மைதானே? நீங்கள்லாம் யார் யார் தொலைக்காட்சியிலையாவது பார்த்தவங்க இருக்கீங்களா? இல்லை நேரில் போனவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்களா? அங்கேயே இருக்கிறவங்க போய் பார்த்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு, ஏன்னா ஆதங்கம் போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எல்லாருக்கும் அந்த அம்பாளோட தடாதகை பிராட்டியார் அந்த அம்பாளுடைய பேர். அதுக்கப்புறம்தான் சிவபெருமானை பார்த்த பிறகுதான் அவங்களுக்கு வந்து அந்த பெண் தான் பெண்கிற ஒரு எண்ணம் வந்ததாகவும் வெட்கம் வந்ததாகவும், அதனால வந்து அவங்களுக்கு அதிகப்படியா இருந்த ஒரு தனம் வந்து மறைஞ்சு சாதாரணமான பெண்மணியாக மாறினதாகவும் சொல்லுவாங்க. சிவபெருமானை திருமணம் புரிஞ்சதாக சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து நிறைய திக்விஜயம் செஞ்சு போர் புரிஞ்சு நிறைய அரசர்களை எல்லாம் வென்று பெரிய வீராங்கனையாக இருந்திருக்கிறாங்க. அந்த காலத்திலேயே இப்போ உள்ள பெண்மணிகளுக்கு ஒரு உதாரணமாக இருந்திருக்காங்க. ஆனால் நாணப்படுற நேரத்தில் நாணப்படணும் அப்படின்னு சொல்லியும் சொல்லாமலும் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க இல்லையா? சரி, இதுக்கு மேலே பிளேடு போட்டேன்னா நீங்கள் சேனலை மாற்றிட்டு போயிடுவீங்க. சரி, நீங்கள் எல்லாம் யார் யார் கல்யாணம் பார்த்தீங்க? திருப்பூட்டு நடக்கும்போது கயர் மாற்றுனீங்க? யார் யார் அந்த அம்பாளோட பிரசாதம் சாப்பிட்டீங்க? அதெல்லாம் சொல்கிறீங்களா? நான் போயிட்டு வரேன். அடுத்த வருஷம் இல்லை, அடுத்த வருஷம் அம்பாளை சந்திப்போம். அதுக்கு இடையிலையும் பக்கத்தில் இருக்கிற அம்பாளை சந்திப்போம். இப்போ வந்து நாளைக்கு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் வணக்கம்.